பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகருடைய வருத்தங்களை, கவலைகளை மனிதர்களிடத்தில் தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தேவனிடத்தில் சொல்லுவது மிகவும் குறைவு. தேவனிடத்தில் சொன்னால் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்று அநேகர் நினைத்து கொண்டு தான் மனிதர்களை நாடி தேடி போகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சஞ்சலத்தையும் வருத்தத்தையும் என்னிடத்தில் நீ ஊற்றி கொடுப்பாயானால் உன்னுடைய காரியத்தை நான் பொறுப்பெடுத்து கொள்ளுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்குத்தத்தம் தருகிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் நூற்றி நாற்பத்தி இரண்டு ரெண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். தாவீது சொல்லும்போதுதான் இவ்வாறாக சொல்லுகிறான், நான் மனிதர்களிடத்தில் போய் என் சஞ்சலத்தையும் என் நெருக்கத்தையும் கூறுவதில்லை, தேவனுடைய சமூகத்தில் என் சஞ்சலத்தை ஊற்றி கொடுக்கிறேன், என் நெருக்கத்தை அவருக்கு முன்பாக நான் அறிக்கையிடுகிறேன். தாவீதுக்கு எவ்வளவோ நெருக்கங்கள் வந்தது, எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தது, எவ்வளவோ பாடுகள் வந்தது. ஆனாலும் அவன் மனிதனை நாடி போகாமல் எப்பொழுதும் தேவனையே துதித்து கொண்டு அவரிடத்தில், அவருடைய சமூகத்தில் போய் அவன் தன்னுடைய சஞ்சலத்தையும் அவனுடைய நெருக்கத்தையும் ஊற்றி கொடுக்கிறவனாய் காணப்பட்டான். அன்னாளை நாம் பார்ப்போமேயானால் அவளுடைய மன சஞ்சலத்தை அவள் ஊற்றி கொடுத்தாள். தனக்கு பிள்ளை இல்லை என்று அநேகர் திட்ட ஆரம்பித்த போதும், பெனின்னாள் மலடி என்று சொல்ல ஆரம்பித்த போதும் அவளுடைய இருதயத்தில் ஒரு சஞ்சலம் இருந்தது, ஒரு வருத்தம் இருந்தது. எல்லாருக்கும் கர்த்தர் பிள்ளை கொடுத்திருக்கிறார், ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் அந்த புத்திர பாக்கியம் இல்லையே என்று சொல்லக்கூடிய அந்த சஞ்சலம், வருத்தம், நெருக்கம் அவளுடைய இருதயத்தில் காணப்பட்டது. எப்பொழுது தேவ சமூகத்தில் சென்று தன்னுடைய இருதயத்தை ஊற்றி கொடுக்க ஆரம்பித்தாளோ, தேவன் அவளுடைய வருத்தத்தையும் அவளுடைய நெருக்கத்தையும் அவளுடைய சஞ்சலத்தையும் மாற்றி முதல் தீர்க்கதரிசியான சாமுவேல் என்ற ஒரு பிள்ளையை அவளுக்கு கொடுத்தார். இன்றைக்கு எத்தனை குடும்பத்தில் சஞ்சலத்தோடு வருத்தத்தோடு பாரத்தோடு இருக்கிறீர்களோ, மனுஷனை போய் தேடி போவது அது கண்ணியாய் மாறும். மனுஷனிடத்தில் எந்த காரியத்தையும் சொல்லாதீங்க. தேவ சமூகத்தில் போய் தேவனுடைய பாத படியில் அமர்ந்து, அப்பா என்னுடைய சஞ்சலத்தை போக்குகிறவர் நீர், என்னுடைய நெருக்கத்தை மாற்றுகிறவர் நீர், என்னுடைய வருத்தத்தை பார்க்கிறவர் நீர், என்னுடைய கண்ணீரை காண்கிறவர் நீர் என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் எத்தனை பேர் உங்களுடைய சஞ்சலத்தையும் வருத்தத்தையும் ஊற்றி கொடுக்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வருத்தத்தை நான் மாற்றுவேன், உன் நெருக்கத்தை நான் மாற்றுவேன், உன் சஞ்சலத்தை நான் மாற்றுவேன், உன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் நான் மாற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கை இடுகிறேன் என்று தாவீது சொன்னது போல ஆவியானவரே, நாங்கள் இந்த வேளையில் குடும்பத்தோடு உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து எங்களுக்குண்டான சஞ்சலத்தையும் எங்களுக்குண்டான நெருக்கத்தையும் உம்முடைய சமூகத்தில் ஊற்றி கொடுத்து அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சஞ்சலத்தை மாற்றி தாங்கப்பா, எங்களுடைய நெருக்கத்தை மாற்றி தாங்க ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற சஞ்சலத்தையும் நெருக்கத்தையும் தேவன் மாற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படிப்பட்டதான பெரிய காரியங்களை எங்கள் குடும்பத்தின் மேலே தேவன் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆவியானவர் தாமே எங்களோடு கூட இருக்கும்படியாய், எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு துணையாய் இருக்கும்படியாய், மனுஷன் எங்களை கேலி செய்வான் ஆண்டவரே, ஆனால் நீர் எங்களை பாதுகாத்து எங்களை அரவணைத்து உம்முடைய சமூகத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடிய வாஞ்சையை தந்து எங்களுடைய கண்ணீரை எல்லாம் உம்முடைய சமூகத்தில் ஊற்றி கொடுக்கக்கூடிய அந்த கிருபையை எங்கள் மேலே தேவன் வைத்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இனி எங்கள் வாழ்க்கையில் நெருக்கம் வேண்டாம் ஆண்டவரே, பிள்ளையினுடைய வாழ்க்கையில் நெருக்கம் வேண்டாம் ஆண்டவரே, புருஷன் தரக்கூடிய நெருக்கம் வேண்டாம் ஆண்டவரே, தொழிலில் காணப்படுகிற நெருக்கம் வேண்டாம் ஆண்டவரே, வேலை விஷயத்தில் காணப்படுகிற நெருக்கம் வேண்டாம் ஆண்டவரே, அதிகாரிகள் நெருக்கப்படுத்துவது போல இருக்கிறது ஆண்டவரே, அந்த நெருக்கம் எங்களை விட்டு மாறட்டும் ஆண்டவரே. ஊழியத்தில் இருக்கக்கூடிய நெருக்கங்கள் மாற்றி தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே எங்களை ஆண்டவரே பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி தாங்கி பக்குவப்படுத்தி எங்களை உயிர்ப்பித்து நடத்துகிற நல்ல தகப்பன் இந்த காலை வேளையிலும் எங்களை கரம்பிடித்து வழி நடத்தி செல்லும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.